சொல்றார். இப்ப வேடிக்கை என்னன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரை பயணத்துல கூடவே இருக்கிறவர் எஸ்பி வேலுமணி, அதுக்கு அடுத்தது தங்கமணி, CV Shanmugam, Anbazhagan, Natham Viswanathan இவங்களையும் அவர் சொல்லியிருக்கார். இப்போ மொத்தம் 6 பேர் கொண்ட குழு போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி தொடர்ந்து 6 மாசமா வலியுறுத்தி கூட இன்னும் செவி சைக்காம அவங்கள வந்து வெளி கூட்டணியில் இருக்கிறது கூட, அதாவது பாஜக கூட்டணியில் அவங்க இருக்கிறது கூட அனுமதிக்காம எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிற ஒரு நடவடிக்கை இந்த கட்சியை வந்து இந்த கட்சியுடைய வெற்றியை தடுக்கிற முகமாக தான் இருக்குங்கிறதான் செங்கோட்டை வலியுறுத்துகிற விஷயமா இருக்குது. இந்த அடிப்படையில் பார்த்தா நம்ம அடுத்த கட்ட நகர்வு எடப்பாடி பழனிசாமியுடையது. செங்கோட்டையன் மீது கட்சி விதிமுறைகளை மீறி நடந்துக்கிட்டதா அவரை வந்து நடவடிக்கை எடுத்து உடனடியாக கட்சியை விட்டு தற்காலிக நீக்கம் செய்யலாம், கட்சி உறுப்பினரிலிருந்தே நீக்கம் செய்யலாம், அல்லது ஆலோசனை கூட்டத்துக்கு இழுக்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கலாம். சரி, இந்த 6 பேருமே கட்சி கட்டுப்பாட்டை மீறினவங்களா நடவடிக்கை எடுக்க முடியுமானா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னு